ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டு ரோஜா தோட்டத்தில் பல செடிகள் நாம் எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். அதில் பெருசாக எந்த மாற்றமும் வரலன்னு நாம் ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை நாம் இங்கே பார்க்கலாம். இப்படி மொட்டுக்களை நாம் கட் பண்ணிடணுங்க. செடி வளரணுன்னா இந்த மாதிரியான ரோஜாவின் கலர் தெரிந்த பிறகு மொட்டுக்களை நாம் எடுத்துடணும். காம்பு பகுதியோடு எடுக்காமல் முனைப்பகுதியிலேயே நாம் இப்போ எடுக்கிற மாதிரியே எடுத்துடணும். அப்படி எடுக்கும் பொழுது செடியின் வளர்ச்சி வேகமாக தூண்டப்படும். அதற்கு பிறகு நீங்கள் ஹியூமிக் கொடுக்கலாங்க. ஹியூமிக் கிரானுவல்ஸாக இருக்குது, லிக்விடாக இருக்குது. உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ வாங்கி 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் கலந்துக்கோங்க, அல்லது 1 ml கலந்துக்கோங்க. அதை நாம் கொடுக்கும் பொழுது அதனுடைய வேர்கள் வேகமாக வளர்ச்சி அடையும். அதற்கப்புறம் நமக்கு புதிய துளிர்கள் வரும். வரக்கூடிய துளிர்கள் ஹெல்த்தியாக வரும். செடியும் வளரும். செடி வளர்ந்தாதான் நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் நாம் பூக்களை எதிர்பார்க்காம செடியின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தலாம். இப்படி மொட்டுக்களை நாம் கிள்ளி எடுக்கும் பொழுது செடி வளர ஆரம்பிக்கும். ஹியூமிக், எப்சம் சால்ட் இப்படி தொடர்ந்து நாம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாங்க. நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கே தெரியும், சில மாற்றங்கள் தெரியும். நல்ல ஒரு ஹெல்த்தியான துளிர்கள் வர ஆரம்பிக்கும். இப்போ இருக்கிற மாதிரியாக இல்லாமல் நல்ல துளிர்கள் வந்த பிறகு செடி செழிப்பாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.